ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் பீச்சில் தான் இருக்கோம். பூம்புகார் பீச்சில் வந்து காவேரி ஆறு கலக்கிற இடம் இதுதான். இப்போதைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கனால உங்களுக்கு ஒன் சைடு மட்டும் தண்ணி போகிற மாதிரி இருக்குது.
இப்படிதான் தண்ணி போயிட்டு இருக்குது இல்லையா?
இதே தண்ணி அதிகமாக வர டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் ஃபுல்லாகவே தண்ணி போகும். இது காவேரி ஆறு வந்து கடலில் கலக்கிற இடம்தான் இது. அது கடல். பூம்புகார் பீச் இது. இது வந்து போட் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வரனால வந்து போட்டு கடலுக்குள்ளே போயிட்டு வர போட்டெலாம் இன்னும் ஓரமாக நிப்பாட்டியிருக்காங்க. பார்க்க நல்லாயிருக்கு.